ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ அதற்கு முன்னாடி வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சப்போஸ் தெரியல அப்படின்னா நம்ம வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னாடி வந்துட்டு நாளைக்கு வந்து பஞ்சமி வருது. எந்த டைம் ஆரம்பித்து எந்த டைம் வரை இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் முன்கூட்டியே வந்து ஏன்னா இந்த விஷயம் வந்துட்டு முன்னாடியே சொல்லிட்டா நீங்கள் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னா தான் ஒரு நாள் முன்னாடி பஞ்சமி அப்டேட் வந்து பஞ்சமியோட அந்த விஷயங்கள் என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இது ரொம்ப கவனமாக இதை செய்ய வேண்டிய ஒரு விஷயம். கரெக்டாக இது செஞ்சு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில், அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு விடை தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். வராகியை நினச்சி நம்ம செய்யும் போது நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட தேவையில்லை, நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் அவங்க நினச்சா நமக்கு எத்தனையோ விஷயங்களில் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட நமக்கு டவுட்டே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ராஜி சிஸ்டர், நான் சித்ரா பேசுகிறேன், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து. பாப்பா நீட்டுக்கு படிச்சுட்ருக்கிறா. அவளுக்கு இடுப்பில் ரொம்ப வலியாக இருக்குது. டாக்டர் எது கேட்டாலும் சரியாக போயிடுதுன்னு சொன்னாங்கன்னு சொன்னல சிஸ்டர், ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குன்னு. ரெண்டாவது தேய்பிறை அஷ்டமிக்கு மட்டும்தான், பஞ்சமிக்கு மட்டும்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணியிருக்கேன். அண்ணனுக்கும் திருமுருகன் அண்ணனுக்கும் கண்ணுக்காக, எங்கள் பாப்பாவுக்கு இடுப்பு வலிக்காக நான் பே பண்ணியிருந்தேன். முதல் பஞ்சமிக்கு பே பண்ணிவிட்டு ரெண்டாவது ரொம்ப தொடர்ந்து அழுது அவ வீட்டுக்கு வரும்போது நான் உங்கள்கிட்ட அழுதுட்டு தான் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருப்பேன். அதெல்லாம் பண்ணி பாருங்கள் சிஸ்டர், நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த தடவை நல்லாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இந்த தடவை தேய்பிறை பஞ்சமிக்கு நான் கட்டி முடிச்சுட்டு ஒரு மனசுக்குள்ள ஒரு நெருலாவே இருந்துச்சு. ஒரு பஞ்சமி கும்பிடும்போது அப்படியே கண்ணில் என்னால் அடக்கவே முடியல. அம்மா இந்த பஞ்சமிக்குனால ரெண்டு பேர்த்தையும் நல்லா பண்ணி கொடுத்துருமா, வழி இல்லாமல் இருந்தாதாம்மா படிச்ச வந்து இந்த தடவை இது ரெண்டாவது வருஷம் எழுதுறான். அதாவது மற்றவ கூட படிக்க பிள்ளைங்க செகண்ட் இயர் படிக்கிறாங்க சிஸ்டர். இதில் அவள் கண்டிப்பாக நல்லா அட்டம் எழுதல, அவள் நினைச்ச காலேஜுக்கு சென்னைக்கு போகணும் அப்படின்னு, அதுக்கு வழி கொடுமா அப்படின்ட்டு அன்னைக்கு அந்த பூஜை நடந்து அடுத்த நாள்ல இருந்த சிஸ்டர் அவளுக்கு அப்படி ஒரு வலி இருந்த மாதிரியே ஒரு உணர்வு இல்லை. நேற்று கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, ரொம்ப தொண்டை கட்டிக்கிச்சுங்க, சளி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வந்துட்டா. ஃபீவர் அங்கே இருக்குது, அங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாலும் கேட்கல அப்படின்ட்டு ஹாஸ்டல் வார்டனே அனுப்பிச்சு விட்டாங்க. கண்ணு எப்போதாவது வலியாக இருக்கா சாமி அப்படின்னு. இல்லைம்மா, அப்படி ஒரு வலி எனக்கு இத்தனை நாளாக ஒன்று இருந்துட்டு இருந்துச்சு, அப்படி எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு தெரியாமையே எனக்கு வலி நல்லாகி போச்சு அப்படிங்கும்போது என்னால் அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை சிஸ்டர். ஏன்னா அவ்வளோ வேதனை, ஒரு வருஷம் சரியா ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும் சிஸ்டர்.
சகோதரி, ரொம்பவுமே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தைகளும் உங்கள் கண்ணில் வர கண்ணீரும் எங்களுக்குமே வந்து அதை பாதிக்குது. என்னென்னா வலிகளோடு இருக்கிறவங்களுக்கு அந்த வலிகள் இல்லாமல் போகிற அந்த ஒரு நிமிஷம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தத்தை கொடுக்குங்கிறது அந்த சகோதரியோட வார்த்தைகளில் வந்து தெரியுது. நன்றி சகோதரி, வராகி அன்னைக்கு நன்றி கடன் பட்டவங்களா இருங்க, அது போதும். ஏன்னா நம்ம நம்பிக்கையோடு கேட்குற விஷயத்துக்கு கண்டிப்பாக ஒரு விடைன்றது கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நல்லா இருப்பாங்க உங்கள் பொண்ணு, இன்னும் மேலும் மேலும் நல்லா படிப்பாங்க. நல்ல ஒரு நீட் எக்ஸாமில் நல்லபடியாக அவங்க மார்க் வாங்கணும், நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி வீட்டில் இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. இது சத்தியமாக நம்ப கூட முடியல இதை பார்க்கும்போது. என்னன்னு நீங்களே பாருங்க இப்போ. ஆனால் யூஸ்வலாக வராகி அன்னை வந்து அவங்க முகத்தை காமிக்கும் போது ரெண்டு கண்களை வந்து காமிப்பாங்க, முகத்தை காமிப்பாங்க. பட் இவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்காங்கல்ல, அந்த எண்ணெய்க்குள்ள அம்மாவோட ஒரே ஒரு கண்ணு நம்மளோட கண்ணு மாதிரியே இருக்குங்க. ஒரே ஒரு கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. இது வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அதை பாருங்கள். இது என்ன நம்ம கண்ணு மாதிரியே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துடும் இங்கே பார்க்குறீங்கல்ல. ஆனால் இது வந்து அப்படியே பார்க்கும்போது வராகியோட அந்த கண்கள் வந்துட்டு இப்படி கீழ் நோக்கி அந்த சைடாக பார்க்குற மாதிரியான இருக்கும் இல்லைங்களா? அந்த அதோட ஒரு சைடு கண் வந்து அப்படியே வந்து தெரியுது. கொஞ்சம் கூட அதில் டவுட்டே இல்லை. பார்க்குறீங்கல்ல, இந்த கண்ணு உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். நானும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். சரிங்களா? பஞ்சமி டைமிங் வந்து ஃபஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு பதினாலாம் தேதி விடிய காத்தாலே வந்து உங்களுக்கு பஞ்சமி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது விடிய காத்தால ஒன்று இருபத்தி ஆறுக்கு தொடங்கி ராத்திரி அன்னைக்கு ராத்திரி பதினொன்று இருபத்தி ஆறு வரை அன்னைக்கு நாள் ஃபுல்லாக பஞ்சமி வந்து நிறைஞ்சிருக்குங்க. ஸோ எப்போவுமே நமக்கு ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம பஞ்சமியில் வராகி அன்னைக்கிட்ட என்ன கேட்டாலும் அப்படியே கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நம்ம எல்லா விஷயத்தையும் பண்ண போகிறோம். Not only பஞ்சமி, எல்லா நாட்களையும் வராகி அன்னையோட கருணைங்கிறது எல்லாத்து மேலேயும் படும். பட் ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பான நாள், இந்த நாட்களில் கேட்கும் போது இன்னும் அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கும் அந்த மாதிரி சொல்லப்படுது இல்லையா? அது மாதிரி வராகி அன்னைக்கு பஞ்சமி. இந்த பஞ்சமியில் நம்ம செய்ய போகிற விஷயத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இது செஞ்சு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நமக்கு ஒரு விடை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். இதற்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? வந்து இந்த மஞ்சள் நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற மஞ்சளே வந்து போதுமானது. இந்த மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசி, சரிங்களா? எந்த அரிசி நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அரிசி எடுத்துக்கோங்க. குங்குமம் எடுத்துக்கோங்க. இது மூணுமே சரிசம அளவு வந்து எடுக்கணும். ஒரு ஸ்பூன் அரிசினா அதே மாதிரி மஞ்சளும் ஒரு ஸ்பூன், குங்குமமும் ஒரு ஸ்பூன், இப்படி ஒரே மாதிரி சரிசம அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு அர்ச்சனைக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம அர்ச்சனைக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போது இதை வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நமக்கு வந்து இந்த அர்ச்சனைங்கிறது நூற்றி எட்டு முறை வந்து நமக்கு செய்யணும் கண்டிப்பாக. அதே மாதிரி நூற்றி எட்டு தடவைக்கு மேலே உங்களுக்கு எவ்வளோ முறை செய்ய முடியுமோ நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா அந்த மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அன்றைக்கி நாள் முழுக்க நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது வாயால் நீங்கள் சும்மா அப்படியே சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதை சொல்ல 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 அதோட பவருங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மந்திரம் இது. இப்போது நம்ம அதை ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து காமிக்கிறேன். நான் செய்ய போகிற அந்த முறைக்கு பேர் என்னென்னா இது வந்து விஸ்வயோக சக்கரம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த விஸ்வயோக சக்கரம் வந்துட்டு வராகி அன்னை முன்னாடி நம்ம வரைஞ்சு நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் இந்த விஷயத்துக்கு செய்யணுமா அந்த விஷயத்துக்கு செய்யணுமா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எந்த விஷயம் நீங்கள் நினச்சி கேட்டாலும் அப்படியே நடக்கும். நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பதில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது சக்தி வாய்ந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த ஸ்டார் வந்து வரைஞ்சிக்கோங்க. ப்ரொசீஜராக நான் சொல்கிற மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இந்த ஸ்டார் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ நான் கை வச்சு காமிச்சிருக்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டார் அந்த இடத்துல வந்து கீழே இழுத்து விட்ட மாதிரி இருக்கும். அந்த முனைப்பகுதி அப்படியே இழுத்து விட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அந்த ஸ்டார் வரையும் போது கீழே இருக்க அந்த முனைப்பகுதி அப்படியே கீழே வால் மாதிரி இழுத்து விட்ட மாதிரி அந்த பகுதியை வந்து வரைஞ்சிக்கணும். அதனால தான் உங்களுக்கு கை வச்சு காமிச்சிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போ அந்த ஸ்டார் வரைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டாவதாக அந்த சென்டரில் வந்து உங்களுக்கு வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதை வரைஞ்சிக்கோங்க. இது வந்துட்டு பச்சை நிற பேனாவால் செய்யணுங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் வேறு பெண்ணு யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. பச்சை கலர் தான் இதுக்கு பயன்படுத்தணும். ஒரு வெள்ளை பேப்பரில் இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும், சரிங்களா? வரைஞ்சி நீங்கள் அந்த பேப்பர் வச்சு அது மேலே நீங்கள் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை ஒரு அட்டையில் ஒட்டி வச்சு கூட நீங்கள் இதை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு அந்த சென்டரில் இருக்க அந்த இமேஜ் என்னென்னு தெரியணுன்றக்காக வேண்டி ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். இதை வந்து நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சென்டரில் செவன் எயிட் ஃபோர் அப்படிங்கிற நம்பரும் எழுதியிருக்கு நமக்கு, சரிங்களா? இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ செகண்ட் ஸ்டெப் நம்ம முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்யணும்னா மூணாவது ஸ்டெப்பு பாருங்கள். இது வந்து மூணாவது ஸ்டெப்பு. இப்போ நம்ம ஸ்டார் வரைஞ்சாச்சு, அதுக்கு சென்டரில் வரைய வேண்டியதும் வரைஞ்சாச்சு. இப்போ சுற்றியும் அந்த காலி இருக்க இடத்துல ஸ்ட்ரீம்ங்கிற வார்த்தையை வந்து நம்ம ஃபில் பண்ணணும். இப்போ அதுதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸ்ட்ரீம் வார்த்தை எத்தனை ஒரு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸ்ட்ரீம்ன்ற வார்த்தை பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சாலும் அதில் வெற்றி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட டவுட் இல்லாமல் நமக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த ஸ்ட்ரீம் வார்த்தையும் வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இப்போது அந்த ஸ்டார் வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த முக்கோணங்கள் ஒன்று ஒன்றுக்குள்ளேயும் இது வந்து ஸ்டெப் ஃபோர் ஸ்ட்ரீம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஸ்டெப் ஃபோரில் வந்துட்டு அந்த செவன் எயிட் ஃபோர் அப்படிங்கிற நம்பர் ஒரு ஒரு முக்கோணத்துக்குள்ளேயும் நீங்கள் ஃபில் பண்ணணும், சரிங்களா? அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம டோட்டலாக விஸ்வயோக சக்கரம் அதை வந்து வரைஞ்சி முடிச்சாச்சு, சரிங்களா? இப்போது நீங்கள் இந்த விஸ்வயோக சக்கரம் வரையும் போதே உங்கள் மனசுக்குள்ளே என்ன விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் செய்கிறீங்களோ அது அந்த இரண்டு நாளில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எனக்கு கன்ஃபார்மாக நடந்துடணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த விஷயங்களை வந்து நீங்கள் செய்யணும், சரிங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மந்திரம், இந்த விஸ்வயோக சக்கரம் வரைகிறது மட்டும் இல்லாமல் இது கூட மந்திரங்கள் தான் ஒரு விஷயத்தை நமக்கு முழுமைப்படுத்தும். ஸோ அந்த மந்திரம் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த மந்திரத்தை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏற்கனவே அந்த கலவை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்கன்னு, அதை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்ல போகிறோங்க. நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் சித்த விஸ்வயோகி பிரம்ம வஜ்ர சர்வயோக நம. இந்த மந்திரம் ரொம்ப எளிமையாக நம்ம சொல்லக்கூடியது தான். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நான் அந்த மஞ்சள், அரிசி, குங்குமம் இது மூணும் கலந்த அந்த கலவையால் நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம், சரிங்களா? இது எந்த டைமுக்கு பண்ணுறது அப்படிங்கிறதுனா உங்களுக்கு பஞ்சமி டைம் நான் காமிச்சிருக்கேன். இந்த பஞ்சமி டைம் முடியறக்குள்ளே நீங்கள் இந்த விஷயத்த செஞ்சால் போதும். நாளைக்கு நாள் முழுக்க பஞ்சமி இருக்குது, ஒரு நாள் ஃபுல்லாக பஞ்சமி இருக்குது, சரிங்களா? விடிய காத்தாலே ஸ்டார்ட் ஆகிறனால அன்னைக்கு ராத்திரி பதினோரு மணிக்கு மேலே வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமி இருக்கனால அந்த டைம் முடியறக்குள்ளே இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சுருங்க.
இப்போ இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, இப்போ நீங்கள் காலையில் வழிபாடெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டீங்க, இந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மந்திரத்தை ஒரு பேப்பரில் எழுதி எடுத்துகிட்டு வந்துருங்க. சிலர் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க, சிஸ்டர் நான் ராத்திரி நேரம் தான் செய்ய போகிறேன், அப்போ நானும் வந்து பகல் ஃபுல்லாக இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் வரும். தாராளமாக சொல்லலாம். ஏன்னா இந்த மந்திரங்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரு விசேஷம் என்னென்னா, நம்ம எந்த அளவுக்கு அதை சொல்லிகிட்டே இருக்கோமோ சொல்ல சொல்ல அதோட சக்திங்கிறது அதிகரிச்சுட்டே போகும். சரிங்களா? அதோட பவர் கூடிட்டே போகும். அப்போ எவ்வளோ சீக்கிரம் நம்ம விஷயம் நடக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் நடந்துரும். ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் கேட்குறீங்கன்னா அதுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சராச்சும் நீங்கள் காதில் கேட்டுருவீங்க. அந்த அளவுக்கு இது வேலை செய்யும். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு டவுட் வரும், பஞ்சமி டைமில் மட்டும்தான் இது செய்யணுமா, பஞ்சமி டைம் விட்டவங்க வேற எப்பெல்லாம் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட் வரும். அதையும் நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நார்மலாக பஞ்சமி அன்னைக்கு விட்டவங்க நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்யலாம், புதன்கிழமை செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். இந்த மூன்று நாட்களில் நீங்கள் இதை வந்து செய்யலாம். டைமிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே ஆறு டு ஏழு அந்த மாதிரி டைமிங்கில் பண்ணலாம். இல்லை ராத்திரி நீங்கள் ஏழு மணிக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே, ஏன்னா ராத்திரி நேர வழிபாடுங்கிறது வராகி உக உகந்தது. நீங்கள் பதினோரு மணி வரைக்கும் கூட இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் பண்ணலாம். இன்னொரு விசேஷம் இதில் என்னென்னா, எமர்ஜென்சி டைமில் இந்த மந்திரத்தை எப்போவுமே கையில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுங்க. அதே போல் இந்த விஸ்வயோக சக்கரத்தை நீங்கள் அர்ச்சனையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்களா, தூக்கி போட்டுறாதீங்க. உங்கள் பர்ஸில் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இது ரொம்ப அவசர காலத்துக்கெல்லாம் நமக்கு பயன்படுத்தக்கூடியது. என்ன மாதிரியான கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை சரி பண்ணிடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ யாரையாவது ஒரு ஆபத்து கால சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கீங்க, எப்படியாவது அவர் உயிர் பழச்சு வந்தால் போதுங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா உடனே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நேரங்காலம் எதுவுமே பார்க்க வேண்டாம். அந்த இடத்துல அந்த மந்திரத்தை சொல்லி இந்த விஸ்வயோக சக்கரத்தை மனசால நினச்சி கையில் எடுத்து பார்த்துட்டீங்கனாலே கண்ணால் இதை பார்க்கறதுக்கே சக்தி கிடைக்குங்க. இந்த விஸ்வயோக சக்கரத்துக்கு அத்தனை ஒரு விசேஷம் இருக்குது. இதை டெய்லியும் காலைல வேலைக்கு போகும்போது நீங்கள் கண்ணால் பார்த்துட்டு போகலாம். ராத்திரி தூங்கும் போது படுக்கும்போது கண்ணால் பார்த்துட்டு தூங்கலாம். பார்க்கும் போதே இத்தனை பவர் கிடைக்கணும், செய்யும் போது எந்த அளவுக்கு பவர் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பட் அதெல்லாம் நம்ம நம்பிக்கையோடு செய்யும் போது அதோட ரிசல்ட்டும் நமக்கு தெரியும். இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்களை நோட் பண்ணி வச்சு இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எப்பேற்பட்ட அவசர காலத்துலேயும் இது கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் சொல்லுவீங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.